ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மால்டாலே ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட்டு டிங்லி கிளிஃப் சொல்லுவாங்க. அந்த டிங்லி கிளிஃபில் தான் இருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம ஆஃப்டர்நூனே இங்கே வரணுன்ட்டு கிளம்புனோம். ஆனால் பார்த்தா ரோடு க்ளோஸ் ஆனனால நம்ம வேறு இடத்துல எல்லாம் சுற்றிட்டு இங்கே வர்றதுக்கு எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுதான் இப்போது ஆல்மோஸ்ட்டு சன்செட்டு டைமு. பட் இருந்தாலும் இங்கே வந்துட்டோம். இதை பாருங்கள், இந்த பழம் இது வந்து ரொம்ப நல்லது சொல்லுவாங்க கேன்சருக்கெல்லாம். இங்கே நாங்கள் யூஏஇலெல்லாம் 14 dirham 15 dirham per kg. இங்கெல்லாம் மால்டா ஃபுல்லாகவே அந்த பழம் தான் ரோடு ஃபுல்லாகவே இருக்குது. அதை எடுத்துகிட்டு வரலாம், ஆனால் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதுதான் டிங்லி கிளிஃப். நம்ம மேலே ஏறுறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சைடு மலையாக இருக்கும், அதுக்கு கீழே அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா பீச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வியூவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது 24 ஹவர்ஸ் ஓப்பனிங் தான். ஆனால் நம்ம சன்செட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சன்செட் ஆகுது இந்த சைடு. அந்த சைடு பார்க்குறதுக்கு டார்க்காக இருக்குது. அதே இது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்ல வியூ இருக்குது. அது மாதிரி இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷிப்பு கிராஸ் ஆகுறது எல்லாம் பார்க்கலாம் நம்ம. சூப்பராக அதை பாருங்கள், ஷிப்பெல்லாம் தெரியுது பாருங்கள். ஸோ சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இது. மால்டாவில் ஹையஸ்டான வியூ பாயிண்ட்டு அந்த ஹில்ஸில். இது மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குது. ப்ளூ கிரிட்டோன்னு இன்னொரு இடம் இருக்குது, அதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது அங்கே போவோம் நம்மளும், கண்டிப்பாக நம்ம அங்கே போவோம் ப்ளூ கிரிட்டோ. அது ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். ஆனால் இது அது எல்லாத்தையும் விட இது ரொம்ப ஹையஸ்ட்டு வியூவிங் பாயிண்ட்டு. அதனால் ரொம்ப மேலே இருந்து கீழே பார்க்கலாம் நம்ம. கீழே போகிறதுக்கும் ட்ரெக்கிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்கள கொஞ்சம் ஏர்லியராக போனீங்கன்னா கீழே வரைக்கும் இறங்கி நடந்து போகலாம். அதோட வழிங்க எல்லாம் இருக்குது அங்கே. ஸோ சூப்பர் பிளேஸ் அது. கண்டிப்பாக மால்டாக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துக்கு பஸ் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. டேரெக்டாகவே நீங்கள் பஸ்ஸில் வந்து இந்த டிங்லி கிளிஃப்லேயே இறங்கலாம் நீங்கள். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நிறைய இடத்துலேருந்து மால்டாவில் நிறைய இடத்துலேருந்து இந்த ஏரியாவுக்கு வந்து பஸ் இருக்குது. ஈஸி அக்சசபிள் தான். ஆனால் நாங்கள் வந்த பஸ்ஸு டிரைவர் என்னென்னா ரோடு க்ளோஸ் ஆனதை கூட நம்மக்கிட்ட சொல்லலை. நம்ம பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு சுற்றிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நீங்கள் இவ்வளோ டைம் எடுக்குது, வேறு ரூட்டில் போகுது அப்படின்னு கேட்டப்போ தான் சொல்கிறாரு, இல்லை அங்கே ரோடு க்ளோஸு அப்படின்ட்டு. அதனால தான் லேட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டே அவர் சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக நம்ம வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி நம்ம இந்த ஏரியாவுக்கு போயிருப்போம்.
அது மாதிரி இந்த ஏரியாவில் வந்து சன்செட்டு ரொம்ப மறக்க முடியாத ஒரு சீனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இருந்து பார்க்குறதே வந்து ரொம்ப ஹைட்டான இடத்துலேருந்து பார்ப்பீங்க. ஸோ கடலே உங்களுக்கு கீழே தெரியும், சன்னு வந்து அதுக்கு கீழே போகிறது ரொம்ப நல்ல வியூவாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்று பார்க்குறாங்க பாருங்கள். அது மாதிரி நிறைய ஃப்ளைட்ஸ் பாஸ் ஆகும் இந்த ஏரியாவில். ஸோ அதோட லைன்ஸு அதெல்லாம் ஸ்கையில் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. டைம் இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடாக இருக்கிறதுனால அடுத்த இடத்துக்கெல்லாம் போக வேண்டிய இருந்ததுனால சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புனேன். ஆனால் நீங்கள் டைம் இருக்கிறப்போ இது பக்கத்தில் இருக்க ஏரியாவெல்லாம் நீங்கள் கவர் பண்ணலாம். ஒரு ரேடார் ஸ்டேஷன் இருக்குது, அது மாதிரி ஒரு சீ த்ரூ ஹோல் ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த ஏரியாவில் இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து ஒரு அட்லீஸ்ட் 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போனால் தான் அது பார்க்க முடியும். ஃபாரின்லலாம் நம்ம 2 கிலோமீட்டர் நடக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அங்கே எல்லோரும் ரொம்ப நடப்பாங்க. நம்மளுக்கும் நடக்கிற பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா சீனரிஸ்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம 2 கிலோமீட்டர் நடந்ததே தெரியாது. அதனால் டைம் இருக்கவங்க நடந்து போய் பாருங்கள். அடுத்து நம்ம ப்ளூ கிரிட்டோ அதோட வீடியோ போடுறேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.